ஸ்ரீபெரும்புதூர் அருகே இளைஞர் ஒருவரை பைக்கில் வந்த 2 பேர் கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் செங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். தனியார் நிறுவன ஊழியர். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர் பத்மநாபன், அரவிந்த் ஆகியோருடன் முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மதுக்கடையில் மது பாட்டில்களை வாங்கும் போது தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு மணிகண்டன் வசிக்கும் தெருவில் நண்பர் ஒருவருடன் நின்று கொண்டிருந்தார். அப்போது பைக்கில் வந்த மேற்கண்ட 2 பேரும் மணிகண்டனுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதனை அருகில் நின்றிருந்த நபர் வீடியோவாக பதிவு செய்துள்ளார். அந்த வீடியோவில் இருவரும் பைக்கில் வருவதும் பின்னர் பைக்கில் பின்னால் அமர்ந்து வந்த இளைஞர் ஒருவர் கத்தியை காட்டி உன்னை வெட்டிவிடுவேன் என மிரட்டுவதும், அப்போது பைக்கை ஓட்டி வந்த நபர் அவனை வெட்டுடா என கூறுவதும் அந்த வீடியோவில் இடம்பெற்றன. இந்த வீடியோ பதிவை மணிகண்டன் இணையத்தில் வெளியிட்டுள்ளார். தற்போது இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. அதேபோல இதுகுறித்து மணிகண்டன் வீடியோ காட்சிகளோடு ஆதாரத்துடன் ஸ்ரீபெரும்புதூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகார் அளித்து 2 நாட்கள் ஆகியும் புகார் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என மணிகண்டன் கூறுகிறார். இதுகுறித்து காவல்துறை விசாரிக்கையில் கத்தியுடன் கொலை மிரட்டல் விடுத்த அதே பகுதியைச் சேர்ந்த பத்மநாபன், அரவிந்த் ஆகிய இருவரையும் நேரில் வரவழைத்து விசாரித்தோம். சம்பவம் நடந்த போது இருவரும் மதுபோதையில் இருந்ததாக கூறினர். இனி இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடாது என எச்சரித்து அனுப்பியுள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
நான் உன் சாய் தரது போலடா, நிறுத்து. நான் தரேன்டா, உன் சாய் நிறுத்துடா.
கொடுப்போம் சார்.